Snehalaya silks என்ற புதிய பட்டுப்புடவை கடையை வரும் பனிரெண்டாம் தேதி திறக்க உள்ளதாக தனது இன்ஸ்டா பக்கத்தில் சினேகா பதிவிட்டுள்ளார். முன்னணி நடிகையாக இருந்த சினேகா தற்போது தொழிலதிபராக மாறியுள்ளார். ரசிகர்களால் அன்புடன் புன்னகை அரசி என அழைக்கப்படும் சினேகா பிரசன்னாவை திருமணம் செய்து கொண்ட பிறகு பெரிதாக படங்களில் நடிக்கவில்லை என்றே கூறலாம். ஏதேனும் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்தால் மட்டும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை சினேகா தொழிலதிபராக மாறியுள்ளார். ஆம், சென்னை தி நகரில் snehalaya silks என்ற புதிய பட்டுப்புடவை கடையை வரும் பனிரெண்டாம் தேதி திறக்க உள்ளதாக தனது இன்ஸ்டா பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதற்கு அவரது ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், எனது அன்பான ரசிகர்களுக்கு எனது தொழில் மற்றும் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் சிறந்த ஆதரவு அமைப்பாக இருந்தீர்கள். இத்தனை வருடங்களாக நீங்கள் என் மீது பொழிந்த அன்புக்காக உங்கள் அனைவருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். எவருக்கும் அவர்களின் கனவு நனவாகும் என்பது வாழ்வின் சிறந்த விஷயம். நான் இப்போது ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான தருணத்தில் இருக்கிறேன். நான் சொந்தமாக snehalaya silks என்ற புதிய பட்டுப்புடவை கடையை தொடங்குகிறேன். எப்போதும் போல உங்களின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெறுகிறேன் என்று சினேகா குறிப்பிட்டுள்ளார்.